வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
ANNET JENA JERAD.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். அமைதியையும் நம்பிக்கையையும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
தொடர்பாடலை மேம்படுத்தி முரண்பாடுகளையும் பகைமை உணர்வுகளையும் களைந்து புது உலகு படைக்க முன்வருவோம். யாழ்மறை மாவட்ட ஆயர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாழ் மறை மாவட்டத்தில் சமூக தொடர்பாடல் ஆண்டு. யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர்.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலி ஆண்டு நிறைவு நாள் நிகழ்வு.
தையிட்டி திஸ்ஸவிகாரையை அகற்ற கோரி கவன ஈர்ப்பு போராட்டம். விரிவான செய்திகள். நன்மைகள் நிறைந்த படைப்பாளரான கடவுள் அன்னை மரியாவின் இதயத்தையும் நம் இதயங்களையும் எப்போதும் அறிந்திருக்கிறார் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். தை மாதம் முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை VATICAN புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய சிறப்பு நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையிலேயே மேற்கண்டவாறு எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் மோதல் மற்றும் பிரிவினையை தாண்டி உலகம் முன்னேற வேண்டும் என வலியுறுத்தி இதயங்களை கடவுளிடம் திருப்புவதன் வழியாக நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுமாறும் தவறுகளை மன்னிப்பாகவும் துன்பங்களை ஆறுதலாகவும் மாற்றுமாறும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இயேசு கிறிஸ்து மதச்சான்றுகளை ஒளிர செய்து ஒவ்வொரு நபரையும் வரவேற்கும் எதிர்காலத்தை உருவாக்க உதவும் வரலாற்றில் நுழையும் மீட்பர் என குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள் போரினால் பாதிக்கப்பட்ட நாடுகளிலும் வன்முறை அல்லது வலியால் காயமடைந்த குடும்பங்களிலும் அமைதி நிலைவிட இறைவேண்டல் செய்யுமாறும் அழைப்பு விடுத்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறையருளோடு கூடிய பல வாழ்வியல் அனுபவங்களையும் இயற்கை அனர்த்தம் உருவாக்கிய வலிகளையும் வேதனைகளையும் எமக்கு தந்து சென்றிருக்கும் ஆண்டாக அமைந்திருப்பதுடன் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக ஜூபிலி அருளை நாம் பெற்றுக்கொண்டு வாழ்வில் முன்னேற இறையருளையும் வாரித்தந்த ஆண்டாகவும் அமைந்துள்ளதென யாழ் மறைமாவட்ட ஆயர் அவர்கள் தனது புது வருட வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய வருடத்தை இறை நம்பிக்கையோடு ஆரம்பிக்கும் எமக்கு திருஅவை புனித மரியன்னையை வழிகாட்டியாகவும் அன்பு தாயாகவும் தந்து நம்பிக்கையோடு எமது வாழ்வை ஆரம்பிக்க அழைத்து நிற்கின்றதென எடுத்துரைத்த ஆயர் அவர்கள் அன்னை மரியாளின் முன்மாதிரியை பின்பற்றி தாழ்ச்சியுள்ளம் கொண்டவர்களாக தேவையில் உள்ளவர்களுக்கு சேவையாற்றி எம் வாழ்வாலும் வார்த்தையாலும் மனிதநேயம் தலை தோங்க வழி அமைப்போம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
அத்துடன் யாழ் மறை மாவட்டத்தில் இவ்வருடம் சமூக தொடர்பு ஆண்டாக அனுஷ்டிக்கப்படவுள்ளதை நினைவூட்டிய ஆயர் அவர்கள் தொடர்பாடலின் பாதுகாவலர் புனித கபிரியேல் வானதூதர் என குறிப்பிட்டு தொடர்பாடலின் அதி உன்னத வெளிப்பாடான வார்த்தை மனவுருவேற்பை கொண்டாடி இறைவன் எம்மோடு மேற்கொண்ட தொடர்பாடலின் ஆழமான அனுபவத்தை சுவைத்திருக்கும் நாம் பிறந்திருக்கும் புதிய வருடத்தில் தொடர்பாடலை சீர்படுத்தி முரண்பாடுகளையும் பகைமை உணர்வுகளையும் களைந்து புது உலகு படைக்க முன்வருவோம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழ்மறை மாவட்டத்தில் இவரிடம் கடைபிடிக்கப்படவுள்ள சமூக தொடர்பு ஆண்டின் அங்குரார்ப்பண நிகழ்வு தை மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. சமூக தொடர்பாடலின் ஊடாக அமைதியின் ஆண்டை உருவாக்குவோம் எனும் கருப்பொருளில் இவரிடம் யாழ் மறை மாவட்டத்தில் இவ்வாண்டு சிறப்பிக்கப்படவுள்ளது. யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் அன்றைய தினம் விசேட திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு புதிய ஆண்டு அங்குரார்ப்பணம் செய்யப்படும் அதே வேளையில் மறைமாவட்டத்தின் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு திருப்பலிகள் இடம்பெற ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் குருக்களுக்கான சமூக தொடர்பு ஆண்டு சிறப்பு கருத்தமர்வும் நடைபெறவுள்ளது. யாழ்மறை மாவட்ட அச்சு ஊடகமான பாதுகாவலன் பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டதன் நூற்றி ஐம்பதாவது ஆண்டாக இவரிடம் அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
உலக திருஅவையில் அனுஷ்டிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலி ஆண்டு நிறைவுக்கு வரவுள்ள நிலையில் இந்நிறைவு நாள் நிகழ்வுகள் யாழ் மறைமாவட்ட பங்குகளில் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் பேராலய பங்கு தந்தையும் யாழ் மறைக்கோட்ட முதல்வருமான அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் ஜூபிலி சிலுவை ஸ்தாபிப்பும் ஜூபிலி கதவு பூட்டும் நிகழ்வும் இடம்பெற்றன. திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருப்பலி நிறைவில் கடந்த வருடம் ஜூபிலி ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நாளில் ஆயர் அவர்களால் ஆசிர்வதிக்கப்பட்ட ஜூபிலி சிலுவை மரியன்னை பேராலயத்தில் இதற்கென அமைக்கப்பட்ட பிரத்யேகமான இடத்தில் நிரந்தரமாக கொலுவேற்றி வைக்கப்பட்டு ஜூபிலி ஆண்டு நிறைவின் அடையாளமாக ஆயர் அவர்களால் ஜூபிலி கதவு பூட்டப்படும் நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
யாழ்ப்பாணம் தையிட்டி பிரதேசத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு திசவிகாரையை அகற்ற கோரியும் திசவிகாரை மற்றும் அதனை சுற்றியுள்ள காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் தை மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. அதிகாரத்திற்கும் அடக்குமுறைக்கும் எதிரான ஒலி எனும் கருப்பொருளில் திசவிகாரை முன்றலில் இடம்பெற்ற இப்போராட்டத்தில் தமிழ் அரசியல் கட்சிகள், மத தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் கலந்து அங்கு ஏற்பட்ட கலவரத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தாக்கப்பட்டு வாகனத்தில் ஏற்றிச் செல்லப்பட்ட நல்லூர் சிவகுரு ஆதீன தலைவர் தவ திரு வேலன் சுவாமி அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் யாழ் மறைமாவட்ட குருக்கள் அவரை பார்வையிட்டு இச்செயலுக்கு எதிரான கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் தலைமையிலான குழுவினர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை நல்லூர் சிவ ஆலயத்தில் வேலன் சுவாமிகளை சந்தித்து நலம் விசாரித்தனர். இதில் அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா, அருட்தந்தை வசந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். பௌத்த குருமாரை பாதுகாக்கும் அரசாங்கம் ஏனைய மத குருக்கள் மீது கட்டவிழ்த்துவிடும் அடக்குமுறைக்கு எதிராக CATHOLIC மத குருக்கள் தமது கடும் கண்டனத்தையும் வெளிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் முப்பத்தி ஓராம் தேதி கடந்த புதன்கிழமை யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் சார்பாக இணைத் தலைவர்களில் ஒருவரான யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் அவருடன் இணைந்து ஒரு அங்கத்தவரும் சுவாமி அவர்களை சந்தித்து நலம் விசாரித்துள்ளனர்.
நள்ளிரவு ஆராதனைகளுடன் கிறிஸ்து பிறப்பு விழா உலகம் முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டுள்ளது. யாழ்மறை மாவட்டத்தின் அனைத்து ஆலயங்களிலும் கிறிஸ்து பிறப்பு நள்ளிரவு திருப்பலிகள் இடம்பெற்றுள்ள நிலையில் புனித மரியன்னை பேராலயத்திலும் பேராலய பங்கு தந்தையும் யாழ் மறைக்கோட்ட முதல்வருமான அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
யாழ் மறை மாவட்டத்தில் புனித வின்சென்ட் டிபோல் மத்திய சபை உறுப்பினர்கள் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து இவ்வாண்டில் பிறரன்பு பணிச் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான ஆசிரியரை பெற்றுக் கொண்டார்கள். ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களின் தலைமையில் யாழ் ஆயர் இல்லத்தில் மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று இச்சந்திப்பு நடைபெற்றுள்ளதுடன் இச்சந்திப்பில் புனித வின்சென்ட் டிபோல் சபையின் புலமை பரிசில் திட்டத்தினூடாக தரம் ஐந்து, காப்போத்த சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகளில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றது.
யாழ்மறை மாவட்ட குருக்களுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இவ்வருடம் துறவற வாழ்வில் ஜூபிலி ஆண்டை நிறைவு செய்த அருட்தந்தையர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு திருப்பலி நிறைவில் அருட்தந்தையர்களுக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றன.
யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குறுமட மாணவர்களின் கரோல் வழிபாடு மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை குறுமட கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் குறுமட மாணவர்களின் கிறிஸ்துமஸ் கரோல் கீதங்களும் குருநகர் பங்குத்தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் அருளுரையும் இடம்பெற்றன. இவ்வழிபாட்டு நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், குறுமட ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
இலங்கை நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நலன் வேண்டியும் இறந்தவர்களுக்கான ஆத்ம சாந்திக்காகவும் புதிய வருடத்தில் இறையாசீர் வேண்டியும் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையால் முன்னெடுக்கப்பட்ட சர்வமத அஞ்சலி வழிபாடு மார்கழி மாதம் முப்பதாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் நடைபெற்றது. பேரவை தலைவர் சிவஸ்ரீ கிருபானந்த குருக்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இவ்வழிபாட்டில் ஈகை சுடர் ஏற்றப்பட்டு இறந்தவர்களுக்கான மலரஞ்சலியும் அஞ்சலி உரைகளும் ஆசி உரைகளும் இடம்பெற்றன.
இவ்வழிபாட்டில் இணைத் தலைவர்கள் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம், நாகவிகாரை பிரதம குரு மீககன்துறை ஸ்ரீ விமலதேரர், ரலி மௌலவி, அங்கிலிக்கன் திருச்சபை குருமுதல்வர் அருட்தந்தை செல்வன் மற்றும் பேரவை அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
தை மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா. தை மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை மறைபணியாளர் புனித பெனாபோர்த்து ராய்மூந்து நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
டிட்வா புயலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பலரும் உதவிகளையும் நிவாரணங்களையும் வழங்கி வரும் நிலையில் பாஷையூர் புனித அந்தோணியார் ஆலய திருஇருதயநாதர் சபையினரும் தமது உதவிகளை வழங்கியுள்ளனர். பங்குத்தந்தை அருத்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் வழிநடத்தலில் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்ற இந்நிகழ்வில் சபை அங்கத்தவர்கள் MANNAR மறைமாவட்டம் விடத்தல் தீவு பங்கை தரிசித்து அங்கு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நூறு குடும்பங்களுக்கு பங்கு மக்களிடம் சேகரித்த எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான உதவிப் பொருட்களை MANNAR கரித்தாஸ் வாழ்வுதிய நிறுவனத்தின் ஊடாக வழங்கி வைத்தனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட MANNAR முருங்கன் பிரதேச மாணவர்களுக்கு யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பங்கு மக்கள் ஒரு தொகுதி உதவிகளை வழங்கியுள்ளனர். சுண்டுக்குழி பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பங்கு தந்தை தலைமையிலான குழுவினர் MANNAR மறை மாவட்டம் முருங்கன் கட்டையடம்பன் ரோக்கத்தக்க வித்தியாலயத்தை தரிசித்து அங்கு புயலால் பாதிக்கப்பட்ட இருநூற்றி அறுபத்தி எட்டு மாணவர்களுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பாடசாலை சீருடைகளை வழங்கியுள்ளனர்.
யாழ்மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவினர் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு தொகுதி அத்தியாவசிய உதவிப் பொருட்களை வழங்கியுள்ளனர். யாழ்மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை ஜோன் குரூஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கரிதாஸ் பன்னி கூடெக் நிறுவனத்தின் இயக்குனர் அருத்தந்தை செபஜீவன் அவர்களின் வழிகாட்டலில் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை இடம்பெற்ற இந்நிகழ்வில் இளையோர் கிளிநொச்சி மற்றும் மாங்குளம் பிரதேசங்களை தரிசித்து அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வைத்தனர்.
திருக்குடும்ப விழாவை சிறப்பித்து பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் பணியாற்றும் திருக்குடும்ப சபை அருட்சகோதரிகள், பொதுநிலையினர், பிள்ளைகள் இணைந்து முன்னெடுத்த சிறப்பு திருப்பலி மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருப்பலியை பங்கு தந்தையும் சபை துணை குருவுமான அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலய ஒளிவிழா மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது.
பங்குத்தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் யாழ்ப்பாணம் செட்டித்தெருவில் அமைந்துள்ள திருவாசகம் மூத்தோர் இல்லத்தை தரிசித்து அங்குள்ள முதியவர்களுக்கு கலை நிகழ்வுகளை நிகழ்த்தியுள்ளதுடன் அவர்களுக்கான ஒரு தொகுதி அன்பளிப்புகளையும் வழங்கினர்.
நாவாந்துறை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாவாந்துறை புனித நீக்கிலார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை யூஜின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் புனித மடத்தினார் சிறிய குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளரும் உருவாக்குனருமான அருட்தந்தை குயின்சன் பெர்னாண்டோ அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், நாவாந்துறை ரோக்கத்தக பாடசாலை அதிபர் திரு ஆண்டன் செல்வநாயகம் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல துணை பங்கான வெண்புரவி நகர் புனித அந்தோணியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான ஒளிவிழா ஒன்று கூட மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் மாணவர்களுக்கான அன்பளிப்புகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சபமாலை தாசர் சபை அருட்தந்தை ஆண்டனி அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல வதிவிட குரு அருட்தந்தை ஆண்டனி தாஸ் மற்றும் அருட்தந்தை ஜெயசேகரம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்த நினைவாக கட்டைக்காடு பங்கின் சென்ட் மேரிஸ் நாடக மன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட துயர் சுமந்த கரைகள் இருவட்டு வெளியீடு மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா சுனாமி நினைவாலயத்தில் நடைபெற்றது. யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் பழைய மாணவனும் பேராதனை பல்கலைக்கழக கலைப்பீட மாணவனுமான நெய்தலூரான் ஜெமில் அவர்களின் வரிகளில் உருவான இருவட்டை கட்டைக்காடு வெற்றிலைக்கேணி பங்கு தந்தை அருட்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்கள் வெளியிட்டு வைத்தார்.
யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய வளாகத்தில் இயங்கும் பணியகங்களில் கடமையாற்றும் பணியாளர்களுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியோக் வின்சென்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஒன்று கூடலும் கிறிஸ்து பிறப்பு விழா சிந்தனைகளுடன் அன்பளிப்பு பரிமாற்றமும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மறைக்கல்வி நிலையம், மறைநதி கத்தோலிக்க ஊடக மையம், பொதுலையினர் கழகம் மற்றும் திருவழிபாட்டு நிலையம் ஆகியவற்றின் இயக்குநர்களும் பணியாளர்களும் பங்கு பெற்றிருந்தனர்.
கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை சிறப்பித்து உடையார்கட்டு புனித ஜூதா ததேயு ஆலய இறைமக்களால் மேடையேற்றப்பட்ட சோதி மனுவான காதையெனும் தென்மோடி நாட்டுக்கூத்து பங்கு தந்தை அருட்தந்தை அல்வின் கிருபாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது.
தும்பளையூர் கலையரசு கலாபூசணம் வேதநாயகம் அவர்களின் எழுத்துருவாக்கத்தில் அண்ணாவியார் கலைமருது ஜோன்ஸ் அவர்களின் நெறியாள்கையில் ஆற்றுகை செய்யப்பட்ட இக்கூத்தில் அரங்கிலும் அரங்க பின்னணியிலும் முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான கலைஞர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அமைதிக்கரங்கள் இயக்குனர் அருட்தந்தை சிவமாலை அன்புராசா மற்றும் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் திருமதி கிரிதன் டென்சியா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
மறைக்கோட்டங்களில் இயங்கும் மறையாசிரியர் நிர்வாக உறுப்பினர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு மார்கழி மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறையாசிரியர்களுக்கான ஒன்று கூடலும் புதிய நிர்வாக தெரிவும் நடைபெற்றன. நிர்வாக தெரிவில் யாழ்ப்பாணம் மறைக்கோட்ட மறையாசிரியர் திரு ஜான் கவி அவர்கள் தலைவராகவும், கிளிநொச்சி மறைக்கோட்ட மறையாசிரியர் செவில் லூரிஸ் மேரி அவர்கள் செயலாளராகவும், தீவக மறைக்கோட்ட மறையாசிரியர் திரு டால்டன் அவர்கள் பொருளாளராகவும், முல்லைத்தீவு மறைக்கோட்ட மறையாசிரியர் செல்வி மேனகா அவர்கள் உபத்தலைவராகவும், பருத்தித்துறை மறைக்கோட்ட மறையாசிரியர் திரு ஜெகன் அவர்கள் உபசெயலாளராகவும், இளவாலை மறைக்கோட்ட மறையாசிரியர் செல்வி மேரி ஸ்பெரன்சி அவர்கள் உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டனர்.
யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலய வளாகத்தில் இயங்கி வரும் ஸ்வாட் செஸ் அகாடமியில் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்ட சதுரங்க போட்டி மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இப்போட்டியில் அகாடமியில் கல்வி பயிலும் மாணவர்கள் பங்கு பற்றியதுடன் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கான கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. ஸ்வாட் செஸ் அகாடமியில் தற்போது முப்பத்தி ஐந்து வரையான மாணவர்கள் பயின்று வருவதுடன் இவ்வருடத்திற்கான புதிய விண்ணப்பங்களும் கோரப்பட்டுள்ளது.
ஈழத்தின் மூத்த ஓவியரும் சிற்பியுமான வைத்தீஸ்வரன் சிவசுப்பிரமணியம் ரமணி அவர்கள் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை இறைவனடி சேர்ந்தார். ஈழ வரலாற்றில் ஓவியம் மற்றும் சிற்பத்துறைகளில் ஏராளமான பங்காற்றிய ஓவியர் ரமணி அவர்கள் அழகியல் உதவிக்கல்வி பணிப்பாளராகவும் ராமநாதன் நுண்கலை பீட வருகை தெரு விரிவுரையாளராகவும் பணியாற்றியுள்ளதுடன் நெல்லியடி மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்ட கரும்புலி மில்லர் அவர்களின் சிலை மற்றும் தீருவிலில் அமைக்கப்பட்ட போராளிகளின் சிலை, யாழ் இந்து கல்லூரியில் உள்ள ஆறுமுக நாவலர், தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் கோவிலில் உள்ள தங்கம்மா அப்பா குட்டி, சேர்பொன் ராமநாதன் போன்றோரின் பல சிலைகளையும் வடிவமைத்துள்ளார். அத்துடன் திருமறை கலாமன்றத்தின் இலச்சினையையும் கலைமுகம் இதழின் பெயரிற்கான எழுத்துருவையும் வடிவமைத்ததுடன் திருமறை கலாமன்றத்தின் ஓவிய செயற்பாடுகளுக்கு பக்கபலமாக இருந்த மூத்த ஓவியர்களில் இவர் ஒருவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைதியையும் நம்பிக்கையையும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
தொடர்பாடலை மேம்படுத்தி முரண்பாடுகளையும் பகைமை உணர்வுகளையும் களைந்து புது உலகு படைக்க முன்வருவோம். யாழ்மறை மாவட்ட ஆயர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாழ் மறைமாவட்டத்தில் சமூக தொடர்பாடல் ஆண்டு. யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர்.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலி ஆண்டு நிறைவு நாள் நிகழ்வு.
தையிட்டி திஸ்ஸவிகாரையை அகற்ற கோரி கவன ஈர்ப்பு போராட்டம். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்,
ANNET JENA JERAD.